கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரைக்கும் நாம் தியானிக்க போகிறோம். நேற்று பதிவில் நம்ம தியானித்தோம். சாலமோன் எழுபத்தைந்து வயதான பிற்பாடு பிரசங்கி புத்தகத்தை எழுதுகிறார். அவர் வயதான பிற்பாடு தான் வாழ்க்கையை திரும்பி பார்த்த பிற்பாடு தேவனல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காலங்களையும் நேரங்களையும் வீணடித்தமே என்று சொல்லி தான் வேத வசனத்தை கைக்கொள்வது எல்லாம் மனுஷன் மேலும் விழுந்த கடமை என்று அவர் முடிக்கிறது மாத்திரம் இல்லாமல், வானத்தின் கீழே பூமிக்கு மேலே நடக்கிற எல்லாமே மாயை என்று நவனா உணர்கிறார். ஆகவே தான் பிரசங்கி புத்தகம் பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இளவயதும் வாலிபமும் மாயை என்று சொல்லுகிறார். ஆக உன் மாம்சத்திலிருந்து தீங்கை நீக்கிவிடு என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இப்போ இருக்கிற வாலிபம் இளமை இது அப்படியே இருக்க போகிறதில்ல. இது முதுமை நோக்கி பிரயாணம் பண்ணுகிறபடினாலே வாலிப நாட்களில் உண்டாகிற ஆசை இச்சைகளை அது தீங்கான காரியம், அதை உன் மாம்சத்திலிருந்து நீக்கிடு. இளமையும் வாலிபமும் மாயை என்று நம்மனை சொல்கிறார். பிற்பாடு பிரசங்கி பதினொன்று ஒன்பதில் சொல்கிறாரு, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்பட்டு உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்கள் காட்சிகளிலும் நடந்தாலும் ஆனாலும் இவைகள் எல்லாவற்றையும் குறித்து தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, நாம் நடக்கிற நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் அவனை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல்லுகிறார். ஆகவே மாம்சத்தில் உண்டாகிற தீங்குகளை நீக்கி நீக்க வேண்டும் என்று சொல்லுகிற காரணம் இளமையும் வாலிபமும் மாயை என்று இந்த இடத்துல சாலமோன் குறிப்பிடுகிறார். தேவ பிள்ளைகளே, வாலிபர்களை குறித்து சாலமோனே நீதிமொழிகளின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறாரு, வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமும் முதிர் வயது உள்ளவர்களின் மகிமை அவர்கள் நரை என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வாலிபனுடைய பராக்கிரம் அலங்காரமே எதில் இருக்குதுன்னா அவனுடைய பலன் அவனுடைய பராக்கிரமத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதே வாலிபர்களை குறித்து நாம் வாசித்து பார்ப்போம்னா யாத்ராகமம் முப்பத்தி மூணு பதினொன்றில் நூனியின் குமாரனாகிய யோசுவா என்கின்ற வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வாலிப பருவம் விசேஷமான பருவம். இதில் நாம் தேர்ந்தெடுக்கிற வழிதான் முதிர் வயதிற்கு உண்டான ஆசீர்வாதத்தை அது கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வாலிப பருவத்தில் நாம் அதிகமாய் தேவ சமூகத்தில் காணப்பட வேண்டும். மோசே கூடாரத்தை விட்டு வந்து பாளையத்திற்கு ஜனங்கள் மத்தியில் வந்துட்டார். நியாயத்திற்கு ஜனங்களை விசாரிக்க அவர்களுக்கு உண்டான காரியங்களை செய்யும்படியாக. ஆனால் யோசுவா என்கின்ற வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு அவனை பிரியாது இருந்தார். அதனுடைய பொருள், மோசேவுக்கு உடன் ஊழியக்காரராக யோசுவா இருந்தாலும் கூட தனக்கும் தேவனுக்கும் ஒரு தனி ஐக்கிய ஐக்கியத்தை நபனை ஏற்படுத்தி கொண்டார். ஆக இந்த வாலிப நாட்களிலே தேவ பிள்ளைகளே, நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற ஐக்கியம் பின்னாட்களிலே நம்முடைய ஊழியங்களிலே பிரகாசிக்க பண்ணுவதற்கு அது ஏதுவாய் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் ப பதினாறாம் அதிகாரத்தில் தாவீதுக்கு பதினாறு வயது நிரம்பின பிற்பாடு ராஜாவாக சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், கோலியாத்துக்கு முன்பதாக போயிட்டு தேசமே நடுங்கினாலும் பதினேழு வயசு இளைஞனாய் காணப்படுகிற தாவீது கோலியாத்தை அடித்து வீழ்த்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஆக வாலிபனுடைய அலங்காரம் அவர்களுடைய பராக்கிரமம் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது சத்துருக்களை மேற்கொள்ள தேவனுக்காக வைராக்கியமாக எழுந்து பிரகாசிக்க எந்த நாட்களை கர்த்தர் விசேஷப்படுத்துகிறார்னா வாலிப நாட்களை நம்மனை விசேஷப்படுத்துகிறார். அதே போல் யோசியாவும் கூட எட்டு வயதில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் வாலிப பருவத்தில் தான், அதாவது தேவாலயத்திலேருந்து தோல் சுருள் கண்டெடுக்கப்பட்டு தேசத்தை சீர்திருத்தம் செய்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, இந்த வாலிப வயது மிகவும் விசேஷமானது. இந்த வாலிப வயது பாவத்திலேயோ அல்லது வீணான அலுவலிலேயோ இல்லை மற்றவர்களுக்கு கொடி பிடித்தோ அதாவது வீணாக்காதபடி இந்த வாலிபத்தை கர்த்தருக்கென்று செலவிட வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். தாவீது கோலியாத்துக்கு முன்பதாக பதினேழு வயதில் நின்னது நிமித்தம்தான் தேசத்தை அரசாளுகிற ஒரு ப ஒரு நல்ல ஒரு யுத்த வீரனாக கர்த்தர் அவரை ஏற்படுத்தினார். அதனால் வாலிப வயது ரொம்ப முக்கியமானது. இதை இது மாய, இதை கர்த்தருக்கென்று செலவிடும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரைக்கும் நாம் வாசிக்க போகிறோம். பிரசங்கி இந்த இடத்துல சாலமோன் மனிதனை வீட்டுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அதில் பன்னிரெண்டாம் அதிகாரம் பிரசங்கி மூன்றாம் வசனத்தில் வீட்டின் காவலாளிகள் தள்ளாடி அப்படின்னா, வீட்டின் காவலாளிகள் என்பது கால்கள் தள்ளாடுவதற்கு முன்பதாக கர்த்தரை நாம் நாம் என்ன தேட வேண்டும். வயதான பிற்பாடு அவங்கள கூட்டி செல்வதற்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. காரணம் என்னன்னா, கால்கள் பலனிழந்து அது தள்ளாடுகிறதாய் காணப்படுகிறது. இரண்டாவதாக சொல்கிறாரு, பலசாலிகள் கூனி போய். பலசாலிகள் என்பது முதுகு வயதான பிற்பாடு நேராக நிற்காது, அது வளைந்து நபனா காணப்படும். மூன்றாவதாக சொல்கிறாரு, இயந்திரம் அரைக்கிறவர்கள் கொஞ்சமானதினால் ஓய்ந்து என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது காரியம், இயந்திரம் என்பது பற்களை குறிக்கிறது. வயதான பிற்பாடு அது ஒரு ஒரு பற்களாக அது விழுந்துடுது என்ன பண்ணால் பார்க்கிறோம். இதை தான் சொல்கிறாரு, இயந்திரம் அரைக்கிறவர்கள் அதாவது குறைந்து, அதாவது ஒழிந்து என்று, கொஞ்சமானதுன்னா ஒழிந்து என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான்காவதாக, பலகனி வழியாய் பார்க்கிறவர்கள் இரண்டு போகிறதற்கு முன்னே. பலகனி வழியாய் என்பது கண்கள் என்று சொல்லப்படுகிறது. வாலிப நாட்களில் இருக்கிற கண்கள் தெளிவாய் பார்க்கிறது போல முதிரா முதிர் வயதான போது கண்கள் வந்து பார்வை இழந்து மங்க நிறமாக காணப்படுகிறது. குழி இருக்குதா இல்லை நம் மத்தியில் இருக்கிறவங்க யார் என்று தெரியாமல் கூட நம்மனா எத்தனையோ முதியவர்கள் பேசுவதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் பலகனி கண்களானது இருண்டு காணப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். தெருவாசலின் கதவுகள் அடைப்பட்டு. தெருவாசல் கதவு என்பது காதை குறிக்கிறது. வயதானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதுனுடைய அதாவது கேட்கும் திறனு கூட நம்மனா குறைந்து போகிறது. நம்மளே நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம், வயதானவர்களுக்கு கிட்ட போய் சத்தம் போட்டு பேசினா தான் அவங்களுக்கு என்ன பண்ண கேட்கிறத பார்க்குறோம். இதை தான் சொல்கிறாரு, தெருவாசலின் அதாவது கதவுகள் அடைப்பட்டு என்று என்ன பண்ண சொல்லுகிறார். ஏழாவதாக, கீத வாத்தியத்தின் கன்னிகள் அடங்குவதற்கு முன்னும் என்று சொல்லுகிறார். ஏழாவது காரியம், கீத வாத்தியத்தின் கின் அதாவது கிண்ணிகள் கன்னிகள் அப்படின்னு சொன்னால் குரல் வளத்தை குறிக்கிறது. இப்போ வாலிப வயதில் நல்லா சத்தம் போட்டு பேசுவாங்க. முதிர் வயதான பிற்பாடு அவங்க பேசுறது கூட நமக்கு புரியாது. நம்ம போய் கிட்ட நின்று கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, குரல் வளம் கூட என்ன பண்ணால் குறைந்து போகிறது என்று சொல்லி என்ன பண்ணால் பார்க்கிறோம். எட்டாவது, வாதுமை மரம் பூ பூத்து என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது நரைத்த முடி வருவதற்கு முன்பதாக என்று சொல்லுகிறார். இப்போது சில வாலிபருக்கு சின்ன பிள்ளைகளை கூட பிள்ளைகளுக்கு முடி நரைக்கிறது. ஆனால் வயதான வயது க கடக்க கடக்க அவர்கள் முடி சுத்தமாக என்ன பண்ணால் நரமுடி ஆகிறது என்ன பண்ணால் பார்க்கிறோம். அப்போது எட்டாவது காரியம் வாதுமை மரம் அப்படி என்பது அதாவது நரமுடியை என்ன பண்ணால் குறிக்கிறது. முதலாவதாக வெள்ளிக்கயிறு கட்டவிட்டு அப்படின்னா வெள்ளிக்கயிறு என்பது நரம்பு குறிக்கிறது. தேவ பிள்ளைகளை வயதான பிற்பாடு ஒரு பொருளை அவங்க எடுக்கும் போது கைகள் நடுங்குகிறது, அதாவது உதறுகிறது. காரணம் என்னென்னா நரம்புகளும் என்ன பண்ணுன்னா பலன் இழந்து காணப்படுகிறத பார்க்கிறோம். பத்தாவதாக பொற்கிண்ணி என்று சொல்லி பொற்கிண்ணி நசுங்கி அப்படின்னா இருதயம் பலவீனப்படுவதற்கு முன்பதாக நம்ம கர்த்தரை என்ன பண்ணால் நினைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதாவது சாலமோன் குறிப்பிடுகிற காரியம் என்னவென்று சொன்னால், இளமையும் வாலிபமும் மாழையாக இருக்கிறதுனால வயதான பிற்பாடு தன் சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயங்களும் பலவீனப்பட்ட பிற்பாடு கர்த்தரை தேடுகிறது அரிதான காரியமாயிடும். ஆகவே வாலிப பிரயாசத்திலே கர்த்தரை தேடு என்று இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அதாவது ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது குருத்து ஓலை பழுத்த ஓலையை பார்த்து என்ன பண்ண கிண்டல் பண்ணிச்சான். நாளைக்கு அந்த குருத்து ஓலை எங்கே வரப்போனால் பழுத்த ஓலைக்கு தான் வரப்போகுது என்று சொல்லுவாங்க. அதே போல் இது கர்த்தர் கொடுக்கப்பட்ட இந்த நாட்கள் வாலிப நாட்கள், விசேஷமான நாட்கள். யோசுவா கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு பிரியாது இருந்தார். தாவீது வாலிப இளம வயதில் கோலியாத்தை வீழ்த்து இஸ்ரவேலுக்கு பெரிய ரட்சிப்பை கொடுத்தார்.
யோசியா தோல் சுருளை கண்டெடுக்கப்பட்ட பிற்பாடு தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வாலிப வயதில் தாங்க தேசத்திற்காக திறப்பில் நிற்கவும், ஜனங்களை கர்த்தருக்குள்ளே நடத்தவும், அதிக நேரம் உபவாசிக்கவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்கார் தஞ்சாவூரில் இருக்கிறார். அவர் என்னிடத்தில் சொன்ன ஒரு காரியம், அடிக்கடிக்கு உபவாசம் பண்ணு தம்பி, திருமணம் ஆன பிற்பாடு நம்ம உபவாசிப்பது ரொம்ப கடினம் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளை, அவர் சொன்னது நிமித்தமாக எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் உபவாசித்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்த நிமித்தம் இந்நாளிலே ஊழியங்களில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டு வருகிறார். அதனால் வாலிபத்தை கர்த்தருக்கென்று செலவிடுவோம். பின்னாட்களில் கர்த்தர் உங்களை ஆலமரத்தின் விழுது போல எடுத்து பயன்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். கர்த்ததாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அண்டரே, வாலிபருடைய அலங்காரம் அவர்களுடைய பராக்கிரமம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த வாலிபத்தை உமக்கென்று செலவிட்டு உமது நாமத்தை மகிமைப்படுத்த என் தேவன் நீங்கள் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.